அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் வர்றது தலைவரா, ஒரு நாள் இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் மேக்ஸிமம்.
இது இதோட வளர்ச்சி ஒரு நாள் தான்றீங்க.
ஒரு நாள் ஒரு நாளில் எவ்வளவு வந்துடும்.
ஆ ஆ
ஆமா, இப்போ இன்னும் ரெண்டு நாள் விடுங்க, ஆக்சுவலாக டோட்டல் இவ்வளோ தூரத்தில் நிற்கும்.
போயிடும்.
ஆமா, அதோட இதுதான். அதுக்கு என்னென்ன போதும் ஆக்சுவலாக கொசு இதா புழுவா இதா இது இதுல வேற என்ன பிரச்சனை, இதுக்கு ஆக்சுவலாக வந்து இந்த தரையில இருந்து இதுல எங்க இருந்து பிரச்சனை ப்ராப்ளம் வருது, அதையெல்லாம் வந்து நம்ம வாட்ச் பண்ணாலே போதும். ஈல்டு வந்து நம்ம அதில் நாம ஒன்று.
அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இது தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தாலுகா சின்ன கோயிலாங்குளம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அக்ரி டிப்ளமோ முடிச்சுட்டு இந்த மல்லிகைப்பூ சாகுபடியை வந்து வருஷத்துல குறிப்பாக முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் வந்து இதில் வந்து சாகுபடி செஞ்சு அசத்திட்டு இருக்காங்க. இது வந்து எப்படி சாத்தியப்படுது, இவங்க வந்து இதை எந்த முறையில் வந்து மேற்கொள்றாங்க, இதுக்கு என்ன மாதிரியான மருந்துகள் வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆ வணக்கம் அண்ணே.
ஆ வணக்கம் பாசு.
ஆ அண்ணா, இப்போ நீங்கள் வந்து இப்போ இது வந்து மல்லிகைப்பூ வந்து இந்த அது இந்த டைமிங்கில் இவ்வளவு பூ வந்து உங்களுக்கு பூக்குது, அது நீங்கள் எந்த முறையில் வந்து இதை வந்து நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நம்ம நேயர்களுக்கு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்களேன்.
ஆ கண்டிப்பாக பிரதர். இப்போ இன்னும் சீசன் இப்போ இன்னும் ஸ்டார்ட் ஆகலை, இப்போ தான் நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்குது.
ம்
ஆமாம், இன்னிலேருந்து ஆல்ரெடி தை மாதமே ஸ்டார்ட் ஆகிருக்கணும். இப்போ கொஞ்சம் பனி அதிகமாக அடிக்கிறதுனால கொஞ்சம் ஈல்டு கம்மியாக தான் இருக்குது. ஆனால் இது எப்படி வந்தது அதை மொத்தம் டோட்டலாகவே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம்னா இன்னும் பெட்டராக இருக்கும். அதுக்கடுத்து நம்ம ரேட்டு அந்த மாதிரி ஏதாவது பற்றி பேசலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கட்டிங் பண்ணியிருக்கிறோம். ம முதல்ல வந்து கட்டிங் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கட்டிங் பண்ணது.
ம்
கட்டிங் பண்ணி விட்டு அப்புறம் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு உரம் வைக்கலை, எதுவும் உரம் வைக்கலை. கட்டிங் பண்ணி விட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கிறோம்.
தண்ணி விடுறது கிடையாது.
தண்ணி எதுவும் விடலை. ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம மழை பெஞ்சு ஈரம் இருக்கிறதுனால நம்ம எதுவும் தண்ணி விடலை.
ம்
கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கடுத்து ஒம்பது நாள் பத்தாவது நாள் தான் நம்மளுக்கு துளிர் எடுக்க ஆரம்பிக்கும்.
ம்
அந்த டயத்தில் வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறோம். நம்மளுக்கு அந்த ஒரு புழு மருந்து ஒன்று கொடுக்குறோம். ஆமாம், புழு மருந்து. அதுக்கடுத்து அந்த செடியை ஹீட் பண்ணுறதுக்கு சல்பர் ஒன்று கொடுக்குறோம்.
ம்
ஆமாம், அதோட ஒரு பூச்சி மருந்து, அதாவது கொசு அந்த மாதிரி டைப்புக்கு மொத்தம் மூணு காம்பினேஷனில் ஒரு மருந்து கொடுக்குறோம்.
ம்
இப்போ எத்தாம் தேதி ஒன்பதாம் நாள் டு பத்து நாள் அந்த ரேஞ்சில் கொடுக்குறோம்.
ம்
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரம் கழிச்சு நல்ல ஒரு அளவு கடுகு சைஸில் ஒரு அரும்பு ஸ்டேஜ் வரும்.
ம்
அந்த டயத்தில் என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு அந்த ஒரு புழு மருந்து மட்டும் கொடுத்தா போதும்.
ம்
புழு மருந்து மெயின் அந்த அந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஆளுங்க பண்ணுற தப்பு என்னன்னா கரெக்டான டயத்தில் வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏதோ நம்மளுக்கு சரி ரைட்டோ அவனுங்க கடைக்காரனும் அதே தான் மெயின். கடைக்காரனும் என்ன சொல்கிறாங்கன்னா ஏதோ ஒரு காம்பினேஷன், ஒரு நாலஞ்சு காம்பினேஷன் அவனுக்கு சேல்ஸ் ஆனால் போதும், அது ஃபார்மரை பாதிக்குங்கிறத அவங்க வந்து அந்த மென்டாலிட்டியில் அவங்ககிட்ட இல்லை. நம்மளுக்கு சேல்ஸ் ஆனால் போதும் அந்த மென்டாலிட்டி தான் இருக்கிறாங்க. நம்ம ஆளுகளும் ஃபார்மருக்கும் அந்தளவுக்கு நாலேஜ் இல்லாமல் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ எந்த டயத்தில் எந்த மருந்து கொடுத்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா அறநூறுரூவா அந்த இதே கான்செப்ட்லேயே போதும். எனக்கு தெரிஞ்சு அந்த அந்த ரேஞ்சு கட் பண்ணி விட்டுட்டு கட் பண்ணி விட்டுட்டு பண்ணும்போது எனக்கு ஐநூறுரூவா அந்த எழுநூறுவா காஸ்ட்டே போதும். அந்த அந்த ரேஞ்சிலே போதும். நம்ம ஆளுங்க பண்ணுறது வந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு, சரி பூ வர நல்லா வரணுமே அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம அதிகமாக செலவழிக்கிறாங்க. அது வந்து இப்போ ரேட்டு இருந்துச்சுன்னா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வரைக்கும் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடம் இரநூறு இரநூத்தம்பது தான் போயிட்டுருக்கு. அப்படிங்கும்போது நம்ம மருந்தோட காஸ்ட் அதிகமாக போயிடுது.
ம்
அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த கரெக்டாக அந்த பதினஞ்சாவது நாள் வந்து ஒரு புழு மருந்து மட்டும் அடித்தா போதும், வேறு எந்த பிரச்சனையும் இருக்காது. புழு மருந்து மட்டும் அடித்தா போதும். அப்புறம் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சா இருபத்தி ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரும்பு பருசாகிறதுக்கு அந்த கடுகு அளவுக்குல இருக்கிறது கொஞ்சம் பெருசாகும். அதை வந்து நம்ம பெருசு பண்ணுறதுக்கு அந்த கால்சியமும் மெக்னீசியமும் அந்த சல்பரு அதுக்கடுத்து போரானு இந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரண்ட்டு அந்த இது கொடுத்தீங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும். கீழே வந்து அப்போ தான் நம்மளுக்கு வந்து உரமே கொடுக்கணும். அதுக்கு முன்னாடி நம்ம உரமே கொடுக்கக்கூடாது.
ம்.
அது அப்போ உரம் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம அந்த கீழே வந்து மேக்ஸிமம் பாஸ்பரஸ் இருக்கணும், பாஸ்பரஸ் இருக்கணும், பொட்டாஸ் இருக்கணும் தலைவர.
கீழே எந்த மாதிரியான உரம் கொடுக்குறீங்க? ம்.
அந்த நைட்ரஜன் இருக்கக்கூடாது, டோட்டலாகவே இருக்கக்கூடாது.
ம். ம்.
நைட்ரஜன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு குலை தான் அதிகமாக ஒழிய பூ வந்து அதிகமாக எடுத்துக்கிடாது.
ம். இப்போ நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம். நம்மளுக்கு வந்து இப்போ வந்து பொட்டாசு அதுக்கு முன்னாடி வந்து இப்போ பத்து இருபத்தாறு இருபத்தாறு கொடுத்தோம் நம்மளுக்கு.
ம். சரி சரி.
ஆமாம், இதில் பொட்டாசு அதிகமாக இருக்கும் பாருங்கள்.
ம்.
இது ஆல்ரெடி அந்த மழைக்கு நனைஞ்சு அப்படியே செட் ஆகிருக்குது.
ஓ சரி.
ஆமாம், இது வந்து பத்து இருபத்தாறு வித்து ப்ளஸ் பொட்டாசு இருக்கும்.
ஓ சரி சரி. இது வந்து நீங்கள் தூருக்கும் இதுக்கும் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டில் கொடுக்குறீங்க?
ஆமாம், கண்டிப்பாக போடணும். தூருக்குள்ளே போடக்கூடாது. இந்த ஓரளவு டிஃப்ரெண்ட் இருந்துச்சுனாலே.
இது வந்து பொட்டாசும் சல்பரும் சேர்த்து கொடுத்துருக்கீங்க.
ஆமாம், சல்பர் இருக்கும். அதுக்கடுத்து பத்து இருபத்தாறு இருபத்தாறு காம்ப்ளெக்ஸ் இருக்கும்.
காம்ப்ளெக்ஸ் இருக்குது.
ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூவை வந்து திரட்சியாக எடுக்கிறதுக்கு.
இது எதனால் நீங்கள் கொடுக்குறீங்க? ஆ.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த பூவோட சைஸு அந்த கலர்ஸு இதை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம பொட்டாசு கொடுக்குறோம்.
ம். பொட்டாசு கொடுக்குறீங்க. சரி.
ஆமாம், இதில் வந்து பத்து இருபத்தாறு இருபத்தாறு வந்து டென் பர்சன்டேஜ் வந்து நைட்ரஜன் வந்து டென் பர்சன்டேஜ் தான் இருக்கும்.
ம்.
அதனால நம்மளுக்கு அதிகமாக ஒன்றும் எஃபெக்ட் இருக்க பாதிப்பு இருக்காது.
பாதிப்பு வராது.
பாஸ்பரஸ் இருக்கும் இருபத்தாறு பர்சன்டேஜ், பொட்டாசு இருக்கும் இருபத்தாறு. அந்த பாஸ்பரஸும் பொட்டாசும் தான் நம்மளுக்கு வந்து பூவோட குவாலிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காண்டி அதுதான் நம்ம உரம் கொடுக்குறோம்.
உற்பத்தி அதிகமாக. ம்.
மேக்ஸிமம் மல்லிக்கு வந்து நைட்ரஜன் சுத்தமாக இருக்கக்கூடாது, அதில் இருக்க இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. நைட்ரஜன் இருந்துச்சுன்னா கோலம் அதிகமாக வந்துடும்.
குலை அதிகமாக இருக்கும், ஈல்டு இருக்காது, பூ அந்த அளவுக்கு நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது.
ஈல்டு இருக்காது. இருக்காது.
ஆமாம், அதுக்கடுத்து தான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இருபது இருபத்தி ரெண்டாவது நாள் நம்ம சொன்ன உரம் இதில் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணணும்னா பூ பறிக்கிறதுக்கு முன்னாடி இப்போது நல்ல சீசன் வந்துருச்சுன்னா இருபத்தஞ்சாவது நாள்லேருந்து பூ ஸ்டார்ட் ஆயிரும்.
ம்.
பூ ஸ்டார்ட் ஆயிரும். சப்போஸ் இந்த மாதிரி பனி சீசனில் இருக்கும்போது முப்பது நாள் பக்கத்தில் வந்துடும்.
ஓ சரி.
ஏன்னா திரளாது அந்த அந்த பார்த்தீங்களா இலையெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நனைஞ்சு போயிருக்கு பாருங்க.
ஆ.
இதனால் பூ கொஞ்சம்.
இதில் வந்து இப்போ தண்ணியாக இருக்குங்கிறீங்களா இலை வந்து?
ஆமாம், கண்டிப்பாக தண்ணியாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உதறி பத்தில் தெரியும் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வருது அப்படின்ட்டு.
ஆ. ஆ ஆ.
ஆமாம், இந்த மாதிரி இருந்துச்சுனாலே
இவ்வளவு தண்ணி பனி வந்து இதில் பட்டிருந்தாலே வந்து உங்களுக்கு இப்போ பூ வந்து உற்பத்தி சரி.
வராது, ஒரு வராது வராது அந்த அளவுக்கு இருக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேருக்கு மார்க்கெட்டில் நாம் பார்த்ததை பார்த்தீங்கன்னா அந்த இந்த ஒயிட் கலர் இல்லவே இல்லை.
ஓ.
ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த சிவப்பு அந்த த்ரிப்ஸு பாதிச்சது தான் நிறையா பூ வந்திருக்குது.
ஆ. ஆ.
பார்த்தீங்கன்னா நிறைய ஃபார்மரே என்ன சொன்னாங்க, இது என்னப்பா என்ன இது பண்ணலாம் அப்படின்ட்டு கேட்டிருந்தாங்க.
ஆ.
அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் செடியை வந்து அந்த தரையோடு போட்டு வச்சிருப்பாங்க. அந்த த்ரிப்ஸு பாதிக்கிறதுக்கு காரணமே வந்து அந்த தரையோட போடுறத.
ஓ! சரி.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் எனக்கு டிஸ்டன்ஸ் இருக்கும், எப்படியும் ஒரு ரெண்டு அடி டிஸ்டன்ஸ் இருக்கும் பாருங்க.
ஆ. ஆ, ஆமா.
கிரவுண்டுக்கும் இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு அடி டிஸ்டன்ஸ் இருக்கும்.
ஓ! சரி, சரி. ஆமா இருக்குது.
ஆமாம், இருக்கும் அந்த டிஸ்டன்ஸ்.
ம்.
இப்போ பாருங்க, இதில் இந்த பார்த்தீங்க தெரியுது பாருங்க, இதை தான் இந்த மாதிரி தான் த்ரிப்ஸ், இதான் த்ரிப்ஸ் பாதிச்சதுங்கிறது.
ம். ஓ! சரி, சரி.
ஆமாம், அது வந்து கிரவுண்ட்ல இருந்து தான் வருது. அந்த த்ரிப்ஸுங்கிறது வந்து கிரவுண்ட்ல இருந்து இருக்கும். உங்களுக்கு மேலே இருக்காது, நீட்டாக இருக்கும்.
ஆ.
மேலே வந்து பூ நீட்டாக இருக்கும். அந்த கீழே வந்து இதில் வந்து மருந்தும் படாது, மருந்தும் படாது.
ம். ஆ, ஆ.
அதனால தான் நம்மளுக்கு ஒவ்வொருத்தங்க செடியில் என்ன ஆகும், மருந்து படாமல் அது ஆட்டோமேட்டிக்காக அப்படியே மேலே ஃபுல்லாக பரவிடும்.
அதனால அது ஓ! சரி, சரி.
அதனால தான் அந்த த்ரிப்ஸுங்கிறது நம்மளுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துது.
ம். பாதிப்பு ஏற்படுத்துது. ம்.
நம்ம த்ரிப்ஸு தெரிஞ்சவங்க வந்து ஒரு அப்ளைல வந்து கவர் ஆயிரும்.
ம்.
ஒரு மருந்து ஸ்ப்ரே பண்ணாலும் ப்ராப்பராக அந்த த்ரிப்ஸுக்கு உண்டான மருந்தை ஃபாலோ பண்ணாங்கன்னா கவர் ஆயிரும்.
ம். சரி.
இப்போ அந்த த்ரிப்ஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே டோஸில் பண்ணணும் அப்படின்னா அந்த சிமோடிஸில் சிமோடிஸ் ஒன்று இருக்குது, சிஞ்சிட்டால சிமோடிஸ் ஒன்று இருக்குது.
ம். ஆ.
அதுக்கடுத்து இந்த கிரேசியா, கோத்ரேஜில் வந்து கிரேசியா இருக்குது.
ஆ.
ஆமாம், இது ரெண்டுமே போதும் எனக்கு தெரிஞ்சு, இது ரெண்டுமே போதும். அதுக்கடுத்து டெலிகேட் யூஸ் பண்ணலாம்.
ஓ! சரி.
ஆமாம், டெலிகேட் அந்த டவுன்ட்டு ஒன்று அது பிராண்டடில் வந்து டெலிகேட் யூஸ் பண்ணலாம். இதுவுமே ஆக்சுவலாக இந்த சீசனில் எனக்கு த்ரிப்ஸு பூவெல்லாம் நிறையா இருக்குது, எனக்கு த்ரிப்ஸு ஒரே டோஸில் கவர் பண்ணோம்னா இந்த மூணு மருந்தும் போதும்.
ம். சரி, சரி.
அப்படி மீடியம் பட்ஜெட்டில் அப்படின்னா டயபிந்திரன் ஒன்று இருக்குது.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டோம்னா அந்த பாக்கெட்டோட கிடைக்கும், டயபிந்திரன் இருக்கும்.
ம்.
அதோட சேர்ந்து பார்த்தீங்கன்னா பிப்ரோனில் இமிடா, அது வந்து இந்த டாட்டாவில் நல்லாயிருக்கும்.
ம். ம்.
அந்த வெல்மா எயிட்டீன் டு ஒன்று இருக்கும், அது கொஞ்சம் நீட்டாக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா சல்பர் சேர்த்துக்கலாம், சல்பர் சேர்த்துக்கலாம்.
ம்.
அதுக்கடுத்து அதோட சேர்ந்து ஒரு மைக்ரோ நியூட்ரண்ட், இது மட்டுமே போதும்.
ம். சரி, சரி.
அதுக்கு அதிகமாகலாம் தேவை கிடையாது. அப்புறம் அதுக்கடுத்து இந்த காம்பினேஷன் போகும்போது இதை காம்பினேஷன் விட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த பிப்ரோனில் இமிடா அதை மாற்ற வேண்டாம்.
ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தயமெத்தக்சம் இல்லாட்ட இமாமத்தின் பென்செட்டு இந்த மருந்து காம்பினேஷன் கூடலாம்.
ம். ஓ! சரி, சரி.
இதோட அந்த டைபந்திரன், டைபந்திரன் வந்து காமன்.
ம்.
டைபந்திரன் வந்து அந்த கொசுக்களுக்கு வந்து நல்ல கேட்கும்.
சரி, சரி.
நிறைய பேர் இங்கே காம்பல்கள் தான் நிறையா சொல்லியிருக்கிறாங்க கம்ப்ளைண்ட்டு.
ம்.
காம்பல்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பூ வரும்போதே வந்து பார்த்தீங்கன்னா கருகி போய் வரும்.
ம்.
அதுக்கு வந்து இந்த காம்பினேஷன் ஃபாலோ பண்ணிங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும்.
சரி, சரி.
இதுதான் மெயின்.
ம்.
அந்த ஸ்டேஜ் வைஸ் தான் கரெக்டாக. இதில் என்ன சொல்ல வர்ற அப்படின்னா அந்த ஸ்டேஜ் வைஸ் வந்து நம்ம மருந்து ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
ம்.
ஒரு லாஸ்ட் ஒன் இயராக நான் ஒரு வந்து வெந்தய கலரில் ஒரு கொசு மட்டும் ஆயுதுங்க.
ஓ! சரி.
ஆமாம், அது வந்து லாஸ்ட் இயர் இயர் தான் வந்து இந்த பிரச்சனை. இதுக்கு முன்னாடி கூட எனக்கு அந்த பிரச்சனைகள் இல்லை.
சரி.
டோட்டலாகவே வந்து பார்த்தீங்கன்னா மல்லிகை செடியை பாதிக்கிறது வந்து அந்த கொசு மட்டும்தான் பிரச்சனை மட்டும்தான் நான் கண்ட்ரோலே ஆகலை.
ம்.
அந்த அது காலையிலையும் சாயந்தரம் தான் பார்த்தீங்கன்னா பகல் டயத்தில் அந்தளவுக்கு தெரியாது, சாயந்தரத்தில் அதிகமாக தெரியும்.
ஓ சரி.
ஆமாம், காலையில் வரும்.
ம்.
அந்த ஈரம் இருக்கிறது வந்து பனி இருக்கிறதுனால அந்த அளவுக்கு இப்போதைக்கு செடியில் உட்காரல.
ஒட்டலை. ஆ.
ஆமாம், ஆனால் ஈவினிங் பார்த்தீங்கன்னா அந்த கொசு ஆயிடுறது ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியும்.
ம்.
அதுதான் பெரிய பிரச்சனை. அது வந்து வாய் வச்சுட்டு போனாலே போதும், அந்த சிவப்பு சிவப்பாக ஆயிரும். பூ வந்து சிவப்பு சிவப்பாக ஆகிறதுக்கு அந்த சொத்தை விழுறதுக்கு காரணமே அதுதான்.
ஓ பூ அதான்.
ஆமாம், அது முன்னாடி கிடையாது, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் பெரிய பிரச்சனை.
ம்.
அதை வந்து கண்ட்ரோல் பண்ணதுக்கு நம்ம ஆளுகளால் இன்னும் கண்ட்ரோல் பண்ண முடியலை.
முடியலை.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காம்பினேஷனில் இப்போ நான் சொன்ன காம்பினேஷனை வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா ஆல்மோஸ்ட், அதாவது என்ன சொல்கிறேன்னா டோட்டல் கண்ட்ரோல் பண்ண முடியாது, ஓரளவு கட்டுப்படுத்தி வச்சிருக்கலாம்.
ம். ஓரளவு கட்டுப்படுத்தலாம். ம்.
ஆமாம், ஒரு இப்போ அஞ்சு நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே பண்ணுறோம்னா ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஓரளவு நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆயிடுது.
ம். ம். ஓ, இப்போ நீங்கள் சொல்கிற மருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கெமிக்கலாகவே இருக்குதா? இது வந்து நம்ம மண்ணுகளுக்கும் இந்த பூக்களுக்கும் எதுவும் பின்னாடி பாதிப்பு ஏற்படுத்துமா இல்லை எப்படிங்கிறத சொல்லுங்க.
ம் இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா செடிகளுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். நான் தர தரைக்கு கொடுக்கல.
ம்.
கெமிக்கல்னால் அது ஆக்சுவலாக வந்து கொடுக்குறோம்.
ம்.
கொடுக்குறோம்னா நம்ம கீழே பொட்டாசு காம்ப்ளெக்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் கெமிக்கல் தான்.
ம்.
நம்ம அதோட சேர்ந்து நம்ம ஆர்கானிக்கும் கண்டினியூ பண்ணுறதுனால அந்த அளவுக்கு பாதிப்பு இல்லைன்னு தான் வச்சுக்கிட்டோம்.
சரி சரி சரி.
ஆமாம், ஏன்னா இப்போ கீழே வந்து பஞ்சகவ்யா கொடுக்குறோம், மீனமிலம் கொடுக்குறோம், அப்புறம் ஜீவாமிர்தம் அந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் அப்பப்போ ட்ரிப்பில் கொடுக்குறதுனால ஓரளவு நம்மளுக்கு கண்ட்ரோல் ஆகுது.
ம். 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 வந்து ஆர்கானிக்கோட சேர்த்து கெமிக்கலையும் சேர்ந்து வந்து யூஸ் பண்ணுறீங்க. ஏன்னா கெமிக்கல் வந்து தவிர்க்க முடியலை அப்படிங்கிறதுனால நீங்கள் அதோட சேர்த்து யூஸ் பண்ணுறீங்க.
யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆமாம், எஸ், அதை யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
அதுவும் குறிப்பாக மல்லிகை செடிகளுக்கு வந்து நம்ம கெமிக்கல் வந்து யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
வேறு வழியே இல்லை. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நான்
ஆர்கானிக் மெத்தடில் வந்து நமக்கு உற்பத்தி செய்ய முடியாது.
ஆர்கானிக் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
மேலே மீன் அமிலம், பஞ்சகவ்யா, ஜீவாமிர்தம், அந்த முட்டைக்கரிசல் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்த வழியே.
ம்.
ஆனால் வந்து பூவெல்லாம் நீட்டாக இருந்தது, பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இருந்தது.
ம். ம்.
ஆனால் நோயை வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியலை.
கண்ட்ரோல் பண்ண முடியல.
ஆமாம், நிறையா யூஸ் பண்ணி பார்த்தேன், ஆனால் கண்ட்ரோல் பண்ண முடியலை.
ம். சரி.
அதனால தான் நம்ம கெமிக்கல் மேலே ஸ்ப்ரே பண்ணி விட்டு, கெமிக்கல் வித் ஆர்கானிக் தான் நம்ம மீனமில்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். You know மீனமிலம் பஞ்சகவ்யம் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
இருந்தாலும் ரெண்டும், அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம ஆர்கானிக்கு இன்னும் வர முடியலை.
வர முடியலை.
ஆமாம்,
இப்போ இந்த செடிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தளிர் நல்லா எடுத்து மேலாமைக்கு வளர்ந்து போய்கிட்டு இருக்க, இதுல இருந்து பூ வந்து அதிகமாக வருமா இல்லை இது எப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க.
எஸ். இதில் வந்து நம்ம ஆளு பண்ணுற மெயின் மிஸ்டேக்கு இதை வந்து சொல்ல சொல்லிருக்கணும்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போது பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா செடி வந்து ஒரே லெவலாக தான் இருக்கும்.
ஆமாம்.
நம்ம எப்போ எப்படி கட் பண்ணுறோமோ அதே ஷேப்புக்கு தான் வந்து தளிர் எடுத்து பூ இருக்கும்போது நம்மளுக்கு வரணும்.
ம். வரணும்.
ஆமாம், இப்போ ஒவ்வொரு செடி வந்து இப்போ செடிகள்லேயே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செடி வந்து ஒவ்வொரு கிளைகள் வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக வளரும்.
ம். மேலாங்கி போகும். ம்.
ஆமாம், அதை வந்து என்ன பண்ணுறோன்னா நம்ம அதில் பூ இருந்தாலும் பிரச்சனை இல்லை, கரெக்டாக கட் பண்ணி விட்டுறணும்.
ம்.
கட் பண்ணி விட்டு நம்ம செடியை வந்து எப்பவும் பேலன்ஸ்டாக வச்சுட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஓவராலாக ஈவனாக வந்து பார்த்தீங்கன்னா பூ சைஸ் வரும், நம்மளுக்கு பின்னாடி வந்து தளிரும் வந்துடும்.
கட் பண்ணி விட்டுறணும். ம். ஓ சரி சரி.
ஆமாம், நம்ம ஆளுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒடிக்கவே மாட்டாங்க. சரி இதில் ரெண்டு பூ இருக்குது, அது அது வந்துடும் அப்படிங்க.
ஆ. ஆ.
அந்த ரெண்டு பூக்காண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பூ வந்து இதில் பூவே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் உள்ள உள்ளே போயிடும்.
ஆ. ஆ. உள்ள போயிருச்சுன்னா நமக்கு அது தெரியாது.
உள்ளே போயிருச்சுன்னா அந்த சூரிய வெளிச்சம், நம்ம அடிக்கிற மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது, இதெல்லாம் வந்து இதுக்கு மேலே படாது.
ம். படாது.
அது உள்ளே வந்து பூச்சி புழு எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் பண்ணி விட்டு போயிடும்.
ஆ.
இப்போ நீங்கள் இது இந்த ஒரு செடியை ஒடிக்கிறதுனால அங்கே ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு கிளைகள் வந்து சைடில் சில்லி அடிக்க ஆரம்பிக்கும், அதுலேயே அடிக்கும்.
ம். ஓ! அதுலயே. வந்து
ஆமாம், இப்போ நம்ம ஒடிச்சு விட போய் தான் இந்த அளவுக்கு பூவும் பறிக்கிட்டு இருக்கிறோம், பின்னாடி தளிரும் வந்துட்டு இருக்கு.
தளிர் வந்து
இதுதான் மெயின் கான்செப்ட் நம்மளுக்கு. அதனால பெரிய பெரிய இந்த இந்த சைடெலாம் பாருங்க,
ஆ.
நிறைய போச்சுன்னா பெருசு பெருசாக இந்த ஓரளவு பெருசு பெருசாக போகுது பார்த்தீங்களா.
ஆமா, ஆமா.
ரொம்ப எல்லாத்தையும் ஒடிக்க வேண்டாம், நம்மளுக்கு அந்த செடியை வந்து பேலன்ஸ் பண்ணணும்.
ஆ. ஓ! சரி. அது பந்து மாரி நீங்க எப்படி கவாத்து பண்ணி வச்சீங்களோ, அதே மெத்தட்ல இருக்கணும்.
எஸ், பந்து மாதிரி. ஆமாம் ஆமாம் ஆமாம், அதே மெத்தடில் இருக்கணும்.
இருக்கணும்.
இந்த இருக்கு பார்த்தீங்களா?
அதுலருந்து அரும்பு மட்டும் தான் வரணும்.
எஸ், கலர் வரக்கூடாது.
தளிர் வரக்கூடாதுங்கிறீங்க. ம்.
இந்த இருக்கு பார்த்தீங்களா?
ம், ம்.
இதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா.
ஆ.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடி ஓடிடும். ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கிற சத்தையெல்லாம் எடுத்துகிட்டு போயிடும்.
கொடி ஓடிரும். ஓ!
இப்போ இது நீங்கள் இதில் இதில் இன்னொன்று ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் பூ பறுக்கிறதுக்கு மருந்தே அடிக்கலைனாலும் இந்த இதை கட் பண்ணி விட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பூ திருச்சி ஆயிரும்.
ஆ. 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 வ வரும். ம்.
ஆமாம், இது நிறைய பேருக்கு தெரியாது.
சரி, சரி. ம்.
இது இந்த மாதிரி பண்ணுங்க, ஒரு பண்ணி ஒரு ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணுங்க, உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக தெரிய ஆரம்பிக்கும்.
ம். ஆ.
இங்கே பாருங்க, இப்போ இது ஓரளவு ஒரு ஈவன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
ஓ! சரி, சரி. ஆ, ஆ.
அந்த ஈவன் பண்ணி வச்சுருந்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக இப்போ நம்ம ஒடிச்சதுலாம் பார்த்தீங்கன்னா இந்த தளிர் வர ஆரம்பிச்சிடும்.
ஆ.
இந்த இருக்கு பார்த்தீங்களா?
ஆ இதுல. ம்.
இங்கே பாருங்க, நம்ம ஒரே ஒரு செடி தான் ஒடிச்சோம், ஒரே கா இது அங்கே பாருங்க, இதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த பார்த்தீங்களா?
ஆமா. ஆ. ஆ. ஆ.
இதுல நாலு, ஒரு இதுக்கு ஒரு கிளையை ஒடிச்சோம், ஆனால் நாலு தளிர் வருது இதில்.
வருது. ம்.
அப்படிங்கும்போது உங்களுக்கு அது அரும்போடு வந்துடும்.
வந்துரும். ம்.
இப்போ இது நீங்கள் இது ஒடிச்சு விடாமல் இருந்தீங்கன்னு வச்சுங்க, இது போய் ஃபுல்லாக எல்லாத்தையும் இந்த செடியெல்லாம் கவர் பண்ணும்.
ம். ம்.
கவர் பண்ணி அதில் மேலே மட்டும் ஒரு மூணு அரும்பு தான் இருக்கும்.
ஓ! சரி, சரி, சரி.
நம்ம அந்த மூணு அரும்பு வந்து நம்மளுக்கு யூஸ்லெஸ் வேஸ்ட்டு.
ஆ.
எனக்கு தெரிஞ்சு இங்கே பாருங்க, இந்த தான் வருது பாருங்க, இதுல எல்லாம் அரும்பு வரும், ஆனால் இவ்வளோ தூரம் வந்துட்டு அரும்பு வரும்.
ஆ. அரும்பு வரும்.
நம்ம இதை கட் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோங்க, இதில் ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு அரும்போட இந்த கிளடிக்கும்.
ஆ. அதுலருந்து நாலு சைடும் கிளை அடிக்கும். அதுலருந்து நாலு சைடும் பூ வரும்.
இந்த பாருங்க, ஆல்ரெடி ஒடிச்சு விட்டது தான் பாருங்க,
ம்.
இது ஆல்ரெடி ஒடிச்சு விட்டுருக்கிறேன்.
ஆ சரி, சரி.
இதில் ரெண்டு கிளை வந்துருச்சா, இது அரும்போட வரும்.
வந்துருச்சு.
இந்த இருக்கு பாருங்க, இது அரும்பு இருக்கு.
ஆ சரி, சரி. ம். ம். அரும்பு இருக்கு.
எஸ், சரியா? இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன இதெல்லாம் சின்ன சின்ன நுணுக்கங்கள் இதெல்லாம் கண்டினியூவாக நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, நிறைய ஈல்டு நிறையா இருக்கும்.
ம். ஃபாலோ பண்ணணும். ஆ. ஆ.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது ஓவராலாக எல்லா செடிகளும் எல்லா இதுக்கும் எல்லா கிளைகளுக்கும் போகும்.
போகும்.
ஆமாம், அப்படிங்கிறதுனால கொஞ்சம் செடியை வந்து அப்பப்போ அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளில் வர்றது தலைவர, ஒரு நாளில் இங்கே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாள் தான் மேக்ஸிமம், ஒரு நாள் ஒரு நாளில் இவ்வளவு வந்துடும்.
ம். எது? இதோட வளர்ச்சியே ஒரு நாள் தாங்கிறீங்க. ஆ. ஆ, ஆ. ஆ.
ஆமாம், இப்போ இன்னும் ஒரு ரெண்டு நாள் விடுங்க, ஆக்சுவலாக டோட்டலாக இவ்வளோ தூரத்தில் நிற்கும்.
ஆ. போயிடும். ம்.
ஆமாம், அதோட இதுதான் இருக்கிற சத்தையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுது.
சத்து எடுத்துட்டு போயிரும்.
அதை நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, இந்த பூவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சத்தெல்லாம் போய் பூவுக்கு போய் உங்களுக்கு பூ வந்து பருவட்டாயிரும் பருவட்டாயிரும் தளிர் வர ஆரம்பிச்சிடும்.
ம். ம். பருவட்டாயிரும். சரி சரி. ம்.
பின்னாடியே அரும்போட சேர்த்து வரும்.
வரும்.
ஆமாம்.
ம். இப்போ நம்ம வந்து மல்லிகை செடி வந்து இப்போ புதுசாக வந்து நடவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எந்த மாதிரியான மல்லிகை செடியை வந்து அவங்க நடவு பண்ணலாம், அந்த செடிகளை வந்து தேர்ந்தெடுக்க முறையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ராமேஸ்வரம் தான் மெயின் மல்லி.
ம்.
நம்ம செடி எடுக்கும்போது ஆல்மோஸ்ட் நிறைய பேருக்கு தெரியாது. ஏன்னா இப்போ ஆயிரம் கன்று ரெண்டாயிரம் கன்றுன்ட்டு மொத்தமாக வச்சுருப்பாங்க, கட்டு கட்டாக தான் வச்சுருப்பாங்க, இண்டிவிஜுவலாக வச்சுருக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அப்படிங்கும்போது அந்த செடிக்குள்ள எந்த மாதிரியான கன்றுகள் இருக்குன்ட்டு நம்ம தெரியாது.
ம்.
அதே இது நம்ம ப்ராப்பராக பண்ணணும் அப்படின்னா, எனக்கு சரி நான் இன்னும் நிறைய கன்று போட போகிறேன், எனக்கு இந்த மாதிரி கன்று தான் வேணும் அப்படின்னா, இப்போ நம்ம ராமேஸ்வரத்துலேருந்து இங்கே வந்து தான் நம்ம நம்ம தாய் கன்று இங்கேருந்து தான் எட்டு போய் அவங்க பதியம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம். ம். பதியம் பண்ணுறாங்க.
அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, எனக்கு இண்டிவிஜுவலாக வேணும், அவனுக்கு ஒரு one or two cost wise கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆனாலும் பரவாயில்ல அப்படின்னா, நம்மளுக்கு தாய் செடிகள்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே சிற்றிலை செடின்னு தனியாக இருக்குது.
ம். ஓ சரி.
ஆமாம், அந்த சிற்றிலை செடியில் மட்டும் எடுத்து அவங்கள பதியம் போட சொன்னீங்கன்னா அவங்க அதை பதியம் போட்டு கொடுத்தாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ம். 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 ஓ.
அந்த சிற்றிலை செடிக்கு அந்த ஈல்டு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும்.
நம்ம கிட்ட அந்த மாதிரி சிற்றிலை செடி எதுவும் வச்சிருக்கீங்களா?
இருக்கு இருக்கு இங்கே ஒரு ரெண்டு மூணு செடிகள் இருக்கு. நிறைய செடிகள் கிடையாது, ஒரு ரெண்டு மூணு செடிகள் வந்து அதில் வந்து விழுந்தது தான்.
ஓ சரி.
ஆமாம்
ஆ, அவங்க கொடுத்ததுலேயே ஒரு ரெண்டு மூணு செடி மட்டும் அதில் வந்து
ஆமாம் விழுந்தது. இந்த பார்த்தீங்கன்னா இது சிற்றிலை செடி.
ஓ சரி.
ஆமாம், இது வந்து ஈல்டு அதிகமாக இருக்கும்.
ஆ, பார்க்கும்போதே தெரியுது அதோட.
ஈல்டு அதிகமாக இருக்கும். அதாவது ஆமாம், ஈல்டு அதிகமாக இருக்கும்.
ம்.
இந்த ஈல்டு அதிகமாக இருக்கிறதுனால அந்த பூவோட சைஸ் வந்து அந்த அளவுக்கு இருக்காது.
ஓ, பூ சின்ன சைஸாக இருக்கும்,
சைஸ் இருக்கும். ஆனால் இதுக்கு வந்து உரம் அதிகமாக போட்டிங்கன்னா அந்த நம்ம நார்மல் சைஸுக்கு வரும்.
வந்துடும்,
இதுக்கு மட்டும் தனியாக கேர் எடுத்து பண்ண முடியாது.
பண்ண முடியாது.
அதே இது டோட்டலாகவே இந்த சிற்றிலை செடி இருந்துச்சுன்னா நீங்கள் பிறக்கிடவே மாட்டீங்க, அவ்வளோ பூ வரும்.
ம். அவ்வளோ பூ வரும் அதில். ஆ.
ஏன்னா இதில் ஒரு ரெண்டு மூணு செடி தான் இருக்கும்.
ஆ.
நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒன்று, அந்த பக்கத்தில் ஒன்று, அந்த லாஸ்ட்டில் ஒன்று இருக்குது.
ம். சரி. ஓ சரி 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 சரி.
ஆமாம், இலை மட்டும் சிறுசாக இருக்கும்.
ஓ,
அந்த இலையை விட கொஞ்சம் சின்ன சைஸில் இருக்கும்.
சின்ன சைஸில் இருக்கும். ம்.
ஆமாம், நீங்கள் அதை பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் தெரிஞ்சும்.
ஆ,
ஆனால் கண்ணு வாங்கும்போது இது அந்தளவுக்கு தெரியாது.
தெரியாது. சரிண்ணா, இப்போ வந்து இது இப்போ இந்த இந்த மல்லிகை செடிகள் வந்து இப்போ நீங்கள் மூணு பகுதியாக வந்து பிரித்து வச்சுருக்கீங்க உங்களுடைய தோட்டத்தில்.
ம் சரி.
இந்த மல்லிகை செடி நடவு செஞ்சு இது எவ்வளோ வருஷம் ஆச்சு?
இது ஏழு எட்டு வருஷம் ஆச்சு தலைவரா.
அப்போ நீங்கள் வந்து இந்த மல்லிகைப்பூ சாகுபடியில் வந்து ஒரு எட்டு வருஷம் நீங்கள் அனுபவம் இருக்குது உங்களுக்கு.
எனக்கு ஆக்சுவலாக வந்து நான் இது என்னோட பேரண்ட்ஸ் போட்டது.
ம்.
அப்போலேருந்து எனக்கு மல்லிகைப்பூவில் ஓரளவு இன்ட்ரெஸ்ட் இருந்தது.
சரி சரி
ஆமாம், அதுக்கப்புறம் நம்ம ஃபீல்டு, நான் இன்ஜினியரிங் ஃபீல்டு முடிச்சுட்டு இங்கே ஃபீல்டுக்குள்ளே இறங்கின பிறகு எனக்கு ஒரு அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு.
சரி சரி.
ஆமாம், ஆறு வருஷம். இதோட ஆறு வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னும் ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
ஓ
என்ன மாதிரி பண்ணலாம், இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் என்னென்ன பண்ணலாங்கிறத வந்து இன்னும் ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
ஓ சரி
இதில் வந்து ம- நம்ம ஃபார்மருக்கும் சப்போர்ட் பண்ணுறோம்ட்டு பிளான் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த ஈல்டு வந்து நிறைய பேர் ஃபார்மர் தெரியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம். சரி சரி.
ஆஹ் அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணலாம்ட்டு ஒரு அஹ், ஒரு கன்சல்டிங்காக ஆரம்பிக்கலாம்ட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஃபியூச்சரில் ஃபியூச்சர்லன்னா இன்னும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸில் ஆரம்பிச்சிருவோம்.
ஓகே ஓகே.
ஆமாம், அவங்களுக்கு என்னென்ன சப்போர்ட்டிங்கோ.
இல்லை, கன்சல்டிங்கானா நீங்கள் எப்படி, நீங்கள் இந்த மாதிரி இது எந்த மாதிரி சொல்கிறீங்க?
இது பார்த்தீங்கன்னா இப்போ அவங்களுக்கு வந்து தேவையான உரங்கள், மருந்து, சப்போஸ் அவங்க யூஸ் பண்ணிட்டாலும் சரி, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிங் டு ஒரு ஈல்டு வந்து நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருவோம்.
ம். ம். ஓ சரி. ம்.
சரியா?
ம்.
அவங்களுக்கு hundred percent A to Z ஒரு கட்டிங் பண்ணி பூ எடுத்து கொடுக்குற வரைக்கும் நம்ம வேலை.
ம்.
ஃபர்தராக அவங்க சரி உங்கள் இது அவங்க கோஆப்ரேஷன் வேணும் அப்படின்னா அவங்களுக்கு ஃபர்தராக வந்து நம்ம சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம்.
ம்.
சரி, அவங்களே பார்த்துக்கலாம்.
இல்லைன்னா அவங்களே பார்த்துக்கலாம்.
ஒரு ஈல்டு தெரிஞ்ச உடனே அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக தெரியும்.
தெரியும்.
சப்போஸ் எனக்கு நீங்கள் அப்படியே ஓரியண்டாக நம்ம கூ- கூட சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னா அவங்களுக்கு ஃபீல்டு போய் டேரெக்டாகவே நம்ம சப்போர்ட் பண்ணிக்கலாம்.
ம். சப்போர்ட் பண்ணி கொடுக்கலான்னு பிளான் வச்சுருக்கீங்க.
உரம் வித்து ஆமாம் பண்ணி கொடுக்கலாம்.
ம். ம்.
புதுசாக போடுறவங்களுக்கும் கன்சல்டிங் பண்ணி கொடுப்போம். சரி ரைட் ஓகே, எந்த மாதிரி என்ன ஸ்டேஜில் என்ன உரம் கொடுக்கணும்,
ம்.
கரெக்டான, அதாவது என்ன சொல்கிறேன்னா அதிகமாக காஸ்ட்டு செலவழிக்க வேண்டாம், என்ன தேவையோ அதை மட்டும் கொடுத்தாலே போதும்.
ம். ம். ஓகே.
ஆமாம், இப்போ நம்ம பத்தாயிரம் ரூபா செலவழிக்கிற இடத்துல இருபதாயிரம் ரூபா செலவழிச்சு வேஸ்ட்டு.
ம். ம்.
நம்ம ஆளுங்க இப்போ செலவழிக்கிறது அதுதான். ஏன்னா பக்கத்தில் யாராவது பூ வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சரி ஓகே அவனுக்கு பூ வந்துடுச்சு, ஆஹ் இன்னும் நம்ம இப்போ அதாவது அவங்களோட எனர்ஜி என்ன ஆகும், சரி ஓகே அவனுக்கு எப்படி பூ வந்துன்னு தெரியாது, நம்மளுக்கு பூ வரணும், இருக்கிறத ம- அள்ளி தட்டுங்க.
ம். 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 ம்.
ஆக்சுவலாக உரத்தனாலும் சரி, மல்லிகை இப்போ மருந்துனாலும் சரி, கொட்டணும், அவ்வளோதான்.
ம்.
அந்த மென்டாலிட்டி ஃபார்மர் அதாவது ஓரளவு லெவலுக்கு வராத காரணம் இதுதான்.
ஆ.
பக்கத்தில் இருக்கிறவன் வந்து அவனை தான் பார்க்குறான ஒழிய அதில் என்னென்ன அவங்க பக்கத்தில் இருக்கிறத பார்க்கறத விட பூஞ்செடியை பார்த்தாலே ம, நல்ல சக்ஸஸ் ஆயிடலாங்க.
சக்ஸஸ் ஆயிடலாம்.
ஏன்னா இப்போ நான் இங்கே தான் பார்த்துட்டு இருக்கிறேன், நான் போய் பக்கத்தில் யார்ட்டையும் போய் யாரும் பூஞ்செடியும் வாட்ச் பண்ணுறது, இதுலேயே வந்து என்னென்ன பண்ணணும், அதுக்கு என்னென்ன போதும், ஆக்சுவலாக கொசு இதா புழுவா இதா, இது இதில் வேற என்ன பிரச்சனை, இதுக்கு ஆக்சுவலாக வந்து இந்த தரையிலேருந்து இதில் எங்கேருந்து பிரச்சனை ப்ராப்ளம் வருது, அதையெல்லாம் வந்து நம்ம வாட்ச் பண்ணாலே போதும்.
ம். ம்.
ஈல்டு வந்து நம்ம அதில் நான் ஒன் இயர் டூ இயர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த பூஞ்செட்டியில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
சரி சரி. ம்.
அதுக்கு பிறகு தான் சரி சரி என்னென்ன பண்ணலாம்ட்டு நான் போய் பக்கத்து செடியிலலாம் போய் அவங்க என்ன மருந்து, ஏன்னா கிழக்கு ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதை தப்பாக நினச்சிக்கிட வேண்டாம், வெள்ளப்பட்டி ஏரியாலெல்லாம் பார்த்தீங்கன்னா மருந்து அடிச்சுட்டு மருந்து டப்பாவை வந்து பக்கத்தில் யாரும் பார்த்துருவாங்க அப்படின்ட்டு இன்னும் ம- மருந்து வ- மண்ணை தோண்டி உள்ள ஆகிறாலும் இப்பவும் இருக்கிறாங்க.
இல்லை, இது இருக்கு.
ஒரு ரீசெண்டாக கூட அந்த வ- வாழை கூட வ- என்ன ஏத்த போடலாமா அப்படின்னு கேட்கறதுக்காண்டி அது என்ன ரேட் எப்படி போயிட்டு இருக்குன்னு கேட்கறதுக்காண்டி ஃபோன் பண்ணேன். அவர் நான் ஆல்ரெடி நம்ம மல்லி ஃபார்மர் தான், அவருக்கெல்லாம் நான் நிறைய ஆலோசனை பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன்.
சரி சரி.
அவர் உங்களுக்காண்டி தான் சொல்றேன் அப்படின்னு. அப்படி என்னைய உங்களுக்காண்டி, நம்ம எல்லாருமே விவசாயி தான், சரி ஓகே அவனும் விவசாயி, நம்ம இப்போ கார்பரேட்டுக்காரன் எல்லா பேரும் ஒன்றா சேர்ந்துக்கிடுவாங்க.
ஆ. ஆமாம்.
சரியா? ஃபார்மர் மட்டும் ஒன்றா சேராம கார் ஆக்சுவலாக ஃபார்மர் முன்னேறாத காரணம் வந்து யாருமே ஒன்றோட சேர்ந்து பண்ணல.
ம். ம்.
சரியா? உனக்கு தெரிஞ்சது எனக்கு தெரியக்கூடாது, இந்த மென்டாலிட்டி இருக்க போய் தான் நம்ம ஃபார்மர் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகாத காரணமே அதுதான்.
ம். ம்.
சரியா?
இதெல்லாம் வந்து சரி ஓகே, நீங்கள் என்னதான் பண்ணாலும் நம்ம வந்து ஒரு கன்சல்டிங் பண்ணி சரி ஓகே ஃபார்மரை வந்து சப்போர்ட் பண்ணுங்கிற மென்டாலிட்டியில் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சதை இன்னும் நாலு பேருக்கு சொல்லிக் கொடுக்கணுங்கிற ஒரு மென்டாலிட்டியில் தான் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
சரியா? ஃபார்மர் விவசாயத்தை பண்ணக்கூடாது அப்படின்னு தான் இப்பவும் சொல்லிட்டு இருக்கிறேன்.
ம்.
என்கிட்ட வந்து என்ன இன்ஜினியரிங் ஃபீல்டு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் சேலரி விட்டுட்டு வந்து இந்த வெயிலுக்குள்ளே கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. எனக்கு இது பிடிச்சிருக்குது, சரி நான் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம். ம்.
சரியா? அதனால சரி நம்மளுக்கு தெரிஞ்சதை டெக்னாலஜி, அதாவது டெக்னிக்கல் மெயின்.
ம்.
சரியா? இன்னும் பழைய ஆளுங்க வந்து இப்போ நான் சொன்ன மருந்தையே இன்னும் பழைய ஆளுகள் நிறைய பேர் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க.
ம்.
சரி இவன் என்ன சொல்றது நம்ம என்ன கேட்கறது.
பண்ண மாட்டாங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மூடக்கணக்கில் பூ எடுத்திருப்பாங்க. ஆனால் இப்போ எடுக்க முடியாது.
ம்.
சரியா? இதே இது நம்ம இப்போ என்ன டெக்னாலஜியோ அதை நம்ம யூஸ் பண்ணி அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணோம்னா தான் பூ எடுக்க முடியும். இப்போ பூ எடுக்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் இல்லை.
இல்லைன்னா கண்டிப்பா.
சரியா? அதில் இருந்து அனுபவப்பட்டவங்களுக்கு தான் வந்து தெரியணும்.
ம்.
இப்போ புதுசாக போட்டு எனக்கு பூ வரலங்கிற நிறைய பேர் நான் மார்க்கெட்டில் கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ம்.
நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்னப்பா எந்த பிரச்சனை, நிறைய பிரச்சனைகள் வருது அப்படின்ட்டு.
ம்.
ஒன் ஆர் டூ இயர்ஸ் இல்லாட்டா ஓகே கன்சல்டிங் போனுங்க, சொல்கிறத கேளுங்க. கேட்டிங்கன்னா ஓரளவு நம்ம சொல்கிறத நம்ம இப்போ சொல்லுவோம். மார்க்கெட் அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா அவன் கொடுக்குற மருந்தை வாங்கிட்டு சரி ஓகே போய் அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படிங்கும்போது அது நமக்கு அது சூட்டபிள் ஆகாதில்ல.
ம். ம்.
அதனால நம்ம ப்ராப்பராக நம்ம பண்ணுறோம், அதுக்கு தகுந்தாப்புல நம்ம உரம், மருந்து மேலாண்மை இதெல்லாம் ஃபாலோ பண்ண ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் ஆகலாம்.
ஓகே. இப்போ நம்ம முன்னாடி வீடியோலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸ் வந்து நிறைய பேர் கமெண்ட்லேயே கேட்டிருந்தாங்க, நீங்கள் எந்த மாதிரியான மருந்து யூஸ் பண்ணுறீங்க அதை கொஞ்சம் தெளிவாக காட்டுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ஆமாம். ம் சரி ரைட்டு ஓகே
உங்ககிட்ட அந்த மருந்து யூஸ் பண்ண அந்த இதெல்லாம் இருக்குதா பார்க்கலாமா?
இருக்கு, வாங்க பார்க்கலாம். இப்போ நான் உங்களுக்கு சொன்ன மருந்து தான் யூஸ் பண்ணியிருப்பேன்.
ம்.
பார்த்தீங்கன்னா இதில் வந்து சிமோடிஸு ஓகே.
ம்.
அதுக்கடுத்து நம்ம கோசாவெட்டு சல்பர். இதில் வந்து கோசாவெட்டு வந்து மற்ற சல்பரோட கோசாவெட்டு நல்லாயிருக்கும்.
ஓ. ஓகே.
இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் போட்டோன்னா எல்லாம் கரைஞ்சி போகும்.
ம்.
மற்ற சல்பர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திரண்டு அதில் அப்படியே இருக்கும்.
ம்.
அதனால் இது சல்பர் இந்த கோசாவெட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது, எனக்கு தெரிஞ்சு நல்லா இருக்குது.
சரி. ம்.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட சொன்ன வெல்மா எயிட்டி டாட்டாவில் இது இது ஓகே.
ம். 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 ம்.
இமிடா பிஸ் புப்ரோனில்.
இது வந்து வெல்மா எயிட்டி இதுக்கு பேர்.
ஆமாம், வெல்மா எயிட்டி.
ம். ம். ம்.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா புப்ரோனில் இமிடா. இமிடா வந்து நம்ம பூஞ்செடிக்கு பெஸ்ட்டுங்க.
ஓ சரி, ஓகே.
ஆமாம், செடியையும் பாதிக்காது.
ம்.
இமிடாவும் புப்ரோனிலும் நீங்கள் தளிருக்கு மருந்து அடிக்க வேண்டாம்.
ம்.
இது டூ இன் ஒன்று.
சரி சரி.
ஆமாம், பூச்சி புழுவெல்லாம் கண்ட்ரோல் பண்ணும்.
ம்.
வித்து பார்த்தீங்கன்னா தளிர் எடுக்க ஆரம்பிக்கும்.
சரி சரி.
அதனால் இதை நம்ம கண்டினியூ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்காண்டி தான் நம்ம கண்டினியூ யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
இது எந்த விகிதத்தில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா இது நாற்பது கிராமு நாற்பது கிராம் ஒரு நாலு டேங்க் டு அஞ்சு டேங்க் அடிக்கலாம். பத்து லிட்டருக்கு பத்து லிட்டருக்கு அடிக்கலாம்.
அடிக்கலாம். பத்து லிட்டர். ஓகே. ம் ம்.
ஆமாம். சல்பரும் நம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா எண்பது எம்எல் எண்பது எம்எல் பெர் லிட்டருக்கு ஒரு எம்எல் எண்பது லிட்டரு வாட்டருக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரி. ஓகே. சரி சரி.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இதோட காம்பினேஷன் வந்து நான் அந்த உங்கள்கிட்ட சொன்னேன், அந்த டைபென்த்ரான் சொன்னேன் பார்த்தீங்களா, டைபென்த்ரானு வித் எமாமித்தின் பென்சைட்டு.
ம் ம் ம்.
ஆமாம், இது இந்த காம்பினேஷன் தான்.
ஓகே ஓகே.
இப்போ அந்த இப்போதைக்கு அந்த வெந்தய கலர் கொசுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்கு இந்த டயபென்த்ரன் வந்து அது தண்ணியில் போட்டால் கரையும்.
ஆமாம் ஆமாம்.
இது லிக்விட் பேஸ் தான் இருக்குது.
ஓகே. ஆ.
ஆமாம், அது போட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். அந்த டயபென்த்ரன் வந்து இன்னும் அந்த சிஞ்சிண்டால பிகாசஸ் இருக்குது, பிகாசஸ் யூஸ் பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
பெட்டர். ம். ஓகே.
மற்ற இதெல்லாம் வந்து அது கொஞ்சம் ரேட் அதிகம், ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா அதிகமாக இருக்கும்.
ம்.
ஆனால் அது பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும்.
ஓகே.
மற்ற பிராண்டை விட அது because சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே ஓகே.
அது யூஸ் பண்ணுங்கள், அது நல்லாயிருக்கும்.
ம்.
அதுக்கடுத்து இதில்
இது எல்லாமே நீங்கள் வந்து ட்ரிப்பு மூலமாக தான் கொடுக்குறீங்களா இல்லை மருந்து தெளிக்கிறீங்களா? இது வந்து தெளிக்கிறது, ஸ்ப்ரே பண்ணக்கூடியது இது எல்லாமே.
இல்லை, இது வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம மேலே ஸ்ப்ரே பண்ணணும், போலியர் ஸ்ப்ரே தான்.
ம். சரி சரி.
ஆமாம், இது நம்ம ட்ரிப்போலியாக கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோநியூட்ரியன்ட் ஒன்று கொடுக்கலாம்.
ஆ
அதுக்கடுத்து இந்த மீனமிலம் பஞ்சகவ்யம் அந்த மாதிரி தான் நம்ம தரவழியாக கொடுக்குறோம்.
ஆ. ட்ரிப்பு மூலமாக யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. சரி.
இதெல்லாம் வந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே.
மீனமிலம் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம், பஞ்சகவ்யம் மேலே ஸ்ப்ரே பண்ணலாம்.
ம்.
அதெல்லாம் ரெண்டு டூ சைடும் ஸ்ப்ரே பண்ணுறோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஓகே ஓகே. சரி சரி.
ஆமாம், தரவழியாக வந்து நம்ம அந்த போரானு இந்த மாதிரி வேறு அந்த சீவீட்ஸு இந்த மாதிரி எதுவும் தேவைன்னா நம்ம ட்ரிப் மூலியமே வெஞ்சூரி மூலியமே கொடுத்துக்கலாம்.
ம் ம். Okay okay.
ஆமாம்,
இப்போ வந்து நீங்கள் அந்த கவாத்து பண்ணுனதுலேருந்து இப்போ நம்ம மல்லிகைப்பூ வந்து இப்போ உங்களுக்கு உ- உற்பத்தி ஆகி வந்துட்டு இருக்கிறது வரைக்கும் வந்து உள்ள எல்லா தகவலும் வந்து நீங்கள் நம்ம வீடியோவில் வந்து தெளிவாக சொல்லியிருக்கீங்க நம்ம விவசாயிகளுக்கு.
சரி சரி. ம் ம்
கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக.
அஹ் இது வரைக்கும் நீங்கள் சொன்ன தகவலுக்கு நன்றிண்ணே.
ஆ ஓகே ஓகே பாஸ் ஓகே. இதில் இன்னொன்று மெயினாக சொல்லணும், பார்த்தீங்கன்னா மருந்து அதிகமாக ஸ்ப்ரே பண்ணாலும் பார்த்தீங்கன்னா பூவோட குவாலிட்டி கம்மியாகி போகும். நிறைய பேர் இங்கே சங்கரன்கோயிலெலாம் பார்த்தீங்கன்னா செட்டு மருந்துன்னு சொல்லி அடிக்கிறாங்க. செட்டு மருந்து ஏதோ ஒரு டைமில் தான் நம்மளுக்கு கை கொடுக்கும், எல்லா டயத்துலையும் கை கொடுக்காது. அவன் கொடுக்குற ஒரு ஏழு எட்டு மருந்து வந்து பார்த்தீங்கன்னா செடியை வந்து அந்தளவுக்கு அதிகமாக ஏன்னா என்ற ஸ்ட்ரெஸ்ஸை உண்டாக்குறது. அதனால் இருக்கிறது இப்போ ஒரு ரெண்டு மருந்தாக ஆக்சுவலாக அளவாக அடித்து மேக்ஸிமம் ரெண்டு காம்பினேஷனுங்க, ஒரு பெஸ்டிசைடு இன்செக்டிசைடு, அதுக்கடுத்து ஒரு சல்பரு ஃபங்கிசைடு ஒன்று. இது மட்டுமே இருந்தாலும் போதும், அதிகமாகலாம் ஒன்றும் தேவை கிடையாது. அவன் கொடுக்குற மருந்தை பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணூறுரூவா தொள்ளாயிரம் ரூபாய்க்கு லிஸ்ட்டு போடுறீங்க. லிஸ்ட்டு போட்டு அது அவ்வளவு கொடுக்கறதுனால என்ன ஆகுன்னா ஒரு ரெண்டு மூணு இதுக்கு வந்து ஈல்டுக்கு வரும். அதுக்கடுத்துலாம் பார்த்தீங்கன்னா செடியை வந்து அதுக்கடுத்து தளிரே விடாது, அந்த அளவுக்கு மங்கி போகும். அதனால் யூஸ் பண்ணுறத அளவாக யூஸ் பண்ணுங்க. கரெக்டான என்ன மருந்து எந்த ஸ்டேஜுக்கு எது தேவையோ அதை மட்டும் யூஸ் பண்ணால் போதும். இந்த நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா களை வெட்டுறது தான் மெயினுங்க. நம்ம ஆளுங்க வந்து செடியை மண்ணை எப்போ எப்போ கலக்கி விடுறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல உங்களுக்கு ஈல்டு அதிகமாக வரும், தளிர் அதிகமாக இருக்கும். நம்ம ஆளுங்க இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஆள் பற்றாக்குறை மீன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சம்பளமும் அதிகமாக போச்சு. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா களைக்கொல்லி அடிச்சு விட்றாங்க. களைக்கொல்லி அடிச்சிங்கன்னா அது பாய்சன் வந்து ஒவ்வொரு களைக்கொல்லிக்கும் டிஃப்ரெண்ட்டான டைமிங் இருக்குது. ஒரு மூணு மாதம் வரைக்கும் நார்மலாகவே அடிச்சிங்கனால மூணு மாதம் வரைக்கும் வந்து மண்ணில் பாதிப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதம் எட்டு மாதம் வரைக்கும்லாம் இருக்குது. அதனால களைக்கொல்லியை வந்து எந்த காரணத்தை கொண்டும் பய பயன்படுத்தாதான் பயன் அடிக்காதீங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா செடிக்கு பக்கத்தில் ஒவ்வொரு ஆளும் வந்து எனக்கு பூவே வரல அப்படிங்கிறாங்க. பூ வராதது காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அது எனி டைமும் வந்து குளிரில் இருக்கக்கூடாது, எனி டைம் வெக்க தான் இருக்கும். எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் சன்லைட் போடுதோ அதுக்கு தகுந்தாப்புல நல்லா நல்லா இருக்கும், பூ ஈல்டு கொடுக்கும். அதே இது பக்கத்தில் வந்து குளிர்ச்சியான தாவரங்கள் வந்து ஒரு இருபது அடி முப்பது அடி டிஸ்டன்ஸில் இருக்கணும். சுற்றி வந்து ஒரு இருபது அடி முப்பது அடி டிஸ்டன்ஸில் இருந்தால் தான் பெட்ரு. வேப்ப மரம் மெயின் வே மெயின் வேப்ப மரம் வேப்ப மரம் நிழல் பட்டுச்சுனாலே அந்த ஏரியா வந்து அந்தளவுக்கு பூ வராது. அதனால் வேப்ப மரத்தை வெட்டுங்கன்னுலாம் சொல்ல மாட்டேன் நான், சரியா? வேப்ப மரத்தை கொஞ்சம் ட்ரிம் பண்ணி அந்த சைஸுக்குள்ள வச்சுக்கோங்க. இல்லாட்டா நம்ம பூ போடுறத வந்து நம்ம ஃபியூச்சரில் ஏதாவது பூ போடுற பிளானிங் இருந்துச்சுன்னா அதை நம்ம கனெக்ட் பண்ணி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி வைங்க. வேப்ப மரம்.